போச்சம்பள்ளியில் அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் கே.மு. முனுசாமி திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி 4 வழிச்சாலையில் AIADMK சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு தண்ணீர், மோர், இளநீர், பழ வகைகள் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் ஆங்காங்கே மக்களுக்கு கட்சி சார்பிலும் பல்வேறு அமைப்புகள் சார்பிலும் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு அவர்களுக்கு தாகம் தீர்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கோடை வெயில் உக்கிரத்திலிருந்து மக்களை காக்க அதிமுக தொண்டர்கள் மக்களுக்கு நீர் பந்தல் திறந்து அவர்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டார். அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி 4 வழிச்சாலை அருகாமையில் AIADMK நகர கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் திருமால் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக துணை பொதுச் செயலாளர் K2P Munusamy கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து சிறப்பித்தார். இதில் தண்ணீர், மோர், இளநீர், பழ வகைகள் ஆகியவை பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது.